மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி திருக்கோவிலூர் அருகே முகையூர் பகுதியில் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்ததாக புகார். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளை கண்டவுடன் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை காரில் போட்டுவிட்டு தப்பி ஓடிய கும்பல். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முகையூர் பகுதியில் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்து வருவதாக தேர்தல் பறக்கும் படை ஜவஹர் தலைமையிலான அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. விரைந்து சென்ற தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் முகையூர் பகுதியில் பல்வேறு பகுதியில் சோதனை நடத்தினர். அப்போது பொலேரோ காரில் அடையாளம் தெரியாத நபர்கள் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்து வந்ததாக கூறப்படுகிறது. தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளை கண்டவுடன் இரண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் காரில் தூக்கி வீசிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட காரும் காரில் இருந்த இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்து திருக்கோவிலூர் தொகுதி தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர் கண்ணனிடம் ஒப்படைத்தனர். வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்த நபர்கள் குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்ச செய்தியாளர் முருகன். நன்றி.